kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசம். நல்லா கல்யாண வீட்டு ஸ்டைலில் மணக்க மணக்க ஒரு ரசம் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் ஒரே ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அது ஒன்று சேர்க்கறதுனால நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு ரசம் இருக்கும். அந்த ரசம் ரெசிப்பியை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கோங்க. நான் ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட் ஒன்று சொன்னேன்ல, அது இந்த தனியா விதைகள் தான். இது ஒன்றே போதும் நமக்கு ரசம் வாசனை நல்லா தூக்கி கொடுக்கும். அது கூடவே ஒரு பூண்டும் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. அதில் நடுவில் இருக்கிற அந்த தடிமனான பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அந்த தக்காளியை நல்லா கை வச்சு இது போல் மசிச்சு கொடுத்துக்கோங்க. தக்காளியை நம்ம நல்லா இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோ எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இது மாதிரி ஒன்று பாதியமாக கையாலேயே மசிச்சு கொடுத்துக்கோங்க. மசிச்சு கொடுத்துட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்திருக்கேன். நம்ம சாம்பார் செய்யும் போது கூட அதில் கொஞ்சமாக தண்ணி பருப்பும் எடுத்து வச்சு இந்த ரசத்துக்கு சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி சாம்பார் செய்யாமல் ரசம் மட்டும்தான் செய்தேன். அதுக்காக நான் கொஞ்சம் தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த ரசம் கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதுலேயே கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலையோட தண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள், ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்திருந்தோம்ல சீரகம், மிளகு, பூண்டு, அப்புறமா தனியா விதைகள், அதையும் நல்லா ஒன்று பாதியமாக இடிகளில் வச்சு இடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா நச்சிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துருவுன தேங்காவும் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவு சாம்பார் பொடியும் சேர்த்துக்கோங்க.
இந்த சாம்பார் பொடி சேர்க்கறதுனால ரசம் நல்லா வாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் காரத்தன்மையும் இருக்கும். இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் எல்ஜி பெருங்காயம் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நம்ம கையை வச்சு இது மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த கொத்தமல்லி தண்டோட சாரும் இறங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகளில் இருக்கிற அந்த வாசனைகள் எல்லாமே ரசத்தில் நமக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். பூண்டு, கொத்தமல்லி விதைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா கையில் நசுக்கி சேர்த்து பிசையும் போது நமக்கு ரசம் நல்ல வாசனையாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு, புளிப்பு, காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளிப்பு சுவை அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ரசத்தை கலந்ததுக்கப்புறமா ஒரு ஆலக்கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு வரமிளகாயை எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. மிளகாய் நல்லா வறுந்து வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ரசத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு இது போல் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரசத்தை நுர வரதளவு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சைட்லலாம் நமக்கு நல்லா நுர கட்டி வந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். ஸ்டவ்வை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஓரங்கள்லாம் நல்லாவே நுர கட்டி வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ரசம் கொதிச்சிருச்சுன்னா கடுப்பு தன்மை மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். அப்போ ரசம் நல்லா இருக்காது. நம்ம நுர கட்டி வரும்போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறது தான் நல்லது.
இப்போ நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு இந்த ரசத்தை மாற்றுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் கொஞ்சம் சாம்பார் பொடியும் சேர்த்தாதான் நமக்கு சுவையை கூட்டி கொடுக்கும். அதோட நம்ம தனியா விதைகளையும் நல்லா நச்சிட்டு சேர்த்துருக்கிறதும் இன்னும் வாசனையாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ரசம் ரெசிபி செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.